ஆண் பிள்ளைய பெற்றவர்கள் கண்டிப்பா இந்த கதையை கேட்கணும். அப்படின்னா பெண் பிள்ளைய பெத்தவங்க இந்த கதையை கேட்க கூடாதா என்ன? அப்படிலாம் இல்ல, அவங்களும் கேட்கணும். அப்படி என்ன சூட்சமம் இந்த கதையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? அது மட்டும் இல்லாம பிள்ளைகள் செய்யக்கூடிய பாவம் பெற்றோரை எப்படி வந்து சேருது அப்படின்றத பத்தியும், மெத்த படிச்ச மேதாவி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அப்படின்னா என்னன்னு தெரியுமா? இப்படி அறியாத பல சுவாரஸ்யமான கேள்விகளுக்கான பதில தான் ஒரு மகாபாரதம் கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல பரத்வாஜரும் ரைப்பியரும் நெருங்கிய நண்பர்களா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஆசிரமம் அமைச்சு தங்களுடைய தவ வாழ்க்கைய ரொம்ப சிறப்பா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ரைப்பியருக்கு இரண்டு மகன்கள் இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் அர்வாவசு, பராவசு. பரத்வாஜருக்கு ஒரே பையன்தான், அவனுடைய பெயர் யவக்ரீதர். பரத்வாஜர் தன்னுடைய தவ வாழ்க்கைய தனியா மேற்கொண்டு வாழ்ந்துட்டு வந்தாரு. ஆனா ரைப்பியர் நிறைய பேருக்கு கல்வி, வேத சாஸ்திரங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. ரைப்பியருடைய மகன்களான அர்வாவசுவும் பராவசுவும் வேத கல்வி ஞானத்துல ரொம்பவே சிறந்து விளங்குனாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த பரத்வாஜ முனிவர் தன்னுடைய மகனையும் ரைப்பியருடைய சீடனா கொண்டு போய் சேர்த்தாரு. இங்க இருந்துதாங்க கதையுடைய சுவாரஸ்யமே ஆரம்பிக்க போகுது. யவக்ரதனுக்கு நல்லாவே தெரியும் தன்னுடைய தந்தையும் ரைப்பியரும் சிறந்த நண்பர்கள்னு. ஆனா ரைப்பியருக்கும் அவருடைய மகன்களுக்கும் கிடைக்கிற மரியாதை பரத்வாஜருக்கும் யவக்ரதனுக்கும் கிடைக்கல அப்படின்ற விஷயம் யவக்ரதனுக்கு மனசுக்கு ரொம்பவே வேதனையா இருந்துச்சு. இதனாலேயே யவக்ரதன் நினைச்சான், நம்மளும் மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலமாகணும், எல்லாரும் என்னையும் என்னுடைய தந்தையையும் இந்த ரைப்பியருக்கும் அவருடைய மகன்களுக்கும் கிடைக்கிற மரியாதையை விட அதிகமா கொடுக்கணும், எங்களை மதிக்கணும் அப்படின்னு நினைச்சான். அப்பதான் யவக்ரதனுக்கு தோணுச்சு, இப்படியே நம்ம ரைப்பியருடைய சீடனா சேர்ந்தா கடைசி வரைக்கும் சீடனாதான் இருக்க முடியுமே ஒழிய ரைப்பியரை விடையும் ரைப்பியருடைய மகன்களை விடலாம் சிறந்து விளங்குறது ரொம்பவே சிரமம். அதனால இந்த கல்வி ஞானத்தை குறுக்கு வழியில கத்துக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி பண்ண முயற்சி பண்ணான். அதுக்காக கங்கை நதிக்கரையோரமா அமர்ந்து இந்திரனை நோக்கி கடுமையா தவம் இருந்தான். அவனுடைய தவக்கணல் இந்திரலோகத்தை போய் அடைஞ்சுது. யவகிருதனுடைய தவத்துல மெச்சி போன இந்திரன் அவன் முன்னாடி தோன்றி கேட்கிறாரு, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்க யவகிருதன் சொல்றான், என்னால இந்த வேத கல்வி ஞானத்தெல்லாம் ரைப்பியர்கிட்ட அமர்ந்து முறைப்படி கத்துக்கிட்டா அவங்கள விடலாம் நான் சிறந்து விளங்குறதுக்கு பல நாட்கள் ஆகும். ஆனா அவங்க கத்துக்கிட்டதை விட அதிகமா நான் கத்துக்கிட்ட மாதிரி எனக்கு ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு இந்திரன் கிட்ட கேக்குறான். இத கேட்ட இந்திரனுக்கு சிரிப்பு வந்ததுன்னு தான் சொல்லணும். இந்திரன் சொல்றாரு, யவக்ருதா, நீ கல்வி ஞானத்தை முறைப்படி கத்துக்கணும், அதுதான் உலக நியதி. அதுக்கு நீ குறுக்கு வழிய கேட்டனா அது உனக்கு நல்லதுக்கு இல்ல. இந்த வரத்தை என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. ஆனா யவக்ருதன் கேக்குறதா இல்ல. இந்திரனும் கொடுக்க முடியாது அப்படின்னு விடாப்படியா இருந்துட்டு இந்த யவக்ருதனுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாரு. ஒரு நாள் இந்திரன் அந்தணன் மாதிரி வேடமிட்டு இந்த கங்கை நதிக்கரையில அமர்ந்திருக்கக்கூடிய யவக்ருதன் முன்னாடி வந்து நின்னு ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் எடுத்து ஆற்று தண்ணீர்ல போட்டாரு. சில மணல் கரைஞ்சு போயிருச்சு, சில மணல் அப்படியே கரை பக்கமா ஒதுங்கிருச்சு. ஆனாலும் அவர் விட்ட பாடில்ல, தொடர்ந்து மண்ணை எடுத்து தண்ணியில போட்டுட்டே இருந்தாரு. இந்த வித்தியாசமான செயலை கவனிச்ச யவக்ருதன் அந்தணன் கிட்ட போய் கேக்குறான், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கவும் அந்த அந்தணன் சொல்றாரு, யவக்ருதா, இந்த ஆத்த நீ கடந்து போகணும்ன்றதுக்காக இந்த மணலை வச்சு உனக்கு ஒரு பாலம் கட்டுறேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்கவும் யவக்ருதனுக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஆற்ற கடந்து போறதுக்கு எனக்கு ஏன் பாலம் கட்டி தரணும்? எவ்வளவு மணலை நீ ஆற்றுல போட்டாலும் அது தண்ணீர்ல கரைஞ்சு போயிரும். இந்த முட்டாள்தனமான செயலை நீ ஏன் செய்யற அப்படின்னு அந்த அந்தணனை உத்து பாக்குறப்போ இப்பதான் அவனுக்கு சந்தேகம் வந்தது. உன்னை பார்த்தா அந்தணன் மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லவும் இந்திரன் தன்னுடைய சுய உருவத்துக்கு வந்தாரு. யவக்ருதா, நீ கேட்ட வரமும் இப்படிதான், ஆற்று தண்ணீர்ல போடுற மணல் மாதிரி, அந்த கல்வி உனக்கு பயனில்லாம போயிரும் அப்படின்னு சொன்னாரு. அப்பையும் யவக்ருதன் அதை ஏத்துக்கிறதா இல்ல. பிடிவாதமா எனக்கு அந்த வரத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நின்னான். அப்படி நீங்க எனக்கு அந்த வரத்தை கொடுக்கலனா என்னுடைய உடம்ப ஒவ்வொரு பாகமா வெட்டி அக்னிக்கு இரையாக்கிடுவேன் அப்படின்னு சொன்னான். இந்திரனும் வேற வழி இல்லாம அந்த வரத்தை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாரு. உடனே யவக்ருதன் தன்னுடைய தந்தையான பரத்வாஜரை பாக்குறதுக்காக போறான். பரத்வாஜர் தன்னுடைய மகன் கூட சரியா நாட்களை கழிக்கல. அவரை எப்பவுமே தன்னுடைய தவ வாழ்க்கையில கவனம் செலுத்திட்டே இருந்தாரு. இந்த மாதிரியான ஒரு சமயத்துல யவக்ருதன் தன்னுடைய தந்தை கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். இந்திரனை நோக்கி கடுமையா தவம் இருந்து எல்லாரும் கத்துக்கிட்ட கல்வி ஞான வேத அறிவை விட நான் அதிகமாவே கத்துக்கிட்ட வரம் வாங்கியிருக்கேன், நான் தான் இந்த உலகத்திலேயே ஞானத்தில் சிறந்தவன் அப்படின்னு சொல்லவும் பரத்வாஜர் தன்னுடைய மகனையே உத்து பாக்குறாரு. பரத்வாஜருக்கு தன்னுடைய மகனுடைய ஆணவம் அவருக்கு சரியா படல. அவனுக்கு ஏதாவது பாடம் புகட்டும் விதமா ஒரு கதைய சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. இப்போ யவக்ருதனோட சேர்ந்து நம்மளும் அந்த கதையை கேட்கலாமா? பண்டைய காலத்துல பாலதி அப்படின்னு ஒரு பிரபலமான மகரிஷி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். ஆனா அவன் ரொம்ப சின்ன வயசுலயே இறந்து போயிட்டான். துக்கத்துல இருந்த முனிவர் இறப்பே இல்லாத ஒரு மகனை பெற்றெடுக்கிறதுக்காக கடுமையா தவம் செய்யறாரு. இறுதியில தேவர்கள் அவனுக்கு முன்னாடி காட்சி கொடுக்கறாங்க. இப்போ தேவர்கள் சொல்றாங்க, பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருந்தே ஆகணும். இறப்பில்லாத வாழ்க்கை இயற்கைக்கு எதிரானது, அது சாத்தியம் இல்ல. நீ வேணும்னா பிறக்க போற உன்னுடைய குழந்தைக்கு இறப்புக்கான ஏதாவது ஒரு வரம்போட கேளு அப்படின்னு சொல்றாங்க. வரம்பு அப்படின்னா இவ்வளவு நாட்கள், இவ்வளவு காலம், அததான் வரம்புன்னு சொல்றாங்க. உடனே இந்த முனிவர் சொல்றாரு, தேவர்களே, இங்க ஒரு பெரிய மலை தெரியுது பாத்தீங்களா? இந்த மலை இருக்கிற வரைக்கும் என்னுடைய மகன் வாழணும், அதுக்கான வரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லவும் தேவர்கள் எல்லாரும் அப்படியே ஆகட்டும், ததாஸ்து அப்படின்னு சொல்லி ஆசிர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. தேவர்களினுடைய ஆசிர்வாதத்தால அந்த பாலதி முனிவருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை ஒண்ணு பிறந்தது. அந்த குழந்தைக்கு மேதாவி அப்படின்னு பெயரிட்டாங்க. ரொம்ப புத்திசாலித்தனமா வேத கல்வி எல்லாம் கற்று தலை சிறந்தவனா விளங்குனான். ஆனா அந்த சிறுவன் வளர வளர அவனுக்கு கிடைச்ச வரத்தை பத்தி அவனுக்கு தெரிய வந்தது. அவன்தான் அழியாதவன் அப்படின்ற ஆணவம் அவனுக்குள்ள வளர ஆரம்பிச்சுது. அதனால யாரையுமே அவன் மதிக்கிறது இல்ல. ஆணவம் தலைக்கேறிய மேதாவி ஒரு நாள் காட்டுக்குள்ள போறான். அங்க தனுஷாஷா அப்படின்னு ஒரு முனிவர் தியானத்துல அமர்ந்திருந்தாரு. இவனுக்குதான் ஆணவம் அதிகமா இருந்தது இல்லையா, அதனால போறப்ப அந்த முனிவரை அவமதிச்சுட்டு போயிட்டான். கேலியா கிண்டல் வேற செஞ்சான். தவ வலிமை மிக்க அந்த முனிவர் தன்னை அவமானப்படுத்தின மேதாவி உடனே சாம்பல் ஆகணும் அப்படின்னு சாபமிட்டாரு. ஆனா இவனுக்கு இருக்கக்கூடிய வரத்தினால முனிவருடைய சாபம் பலிக்கவே இல்ல. உடனே அந்த மேதாவி முனிவரை பார்த்து ரொம்ப ஏளனமா சிரிச்சான். முனிவருக்கு கோபம் வந்துருச்சு. தன்னுடைய ஞான கண்ணால அவனுடைய வரம் என்ன அப்படின்றத அவரு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த தனுஷாஷா முனிவர் ஒரு காட்டெருமையா மாறி எந்த மலை அழியிற வரைக்கும் இவனுடைய உயிர் இருக்கும்ன்ற வரத்தை இவன் வாங்கிட்டு வந்திருக்கானோ அந்த மலையவே தன்னுடைய கொம்புகளை பயன்படுத்தி மலையில மோதுறாரு. அடுத்த நொடி அந்த மலை துண்டு துண்டா நொறுங்கி விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் மேதாவியுடைய ஆணவம் அழிஞ்சு போயிருச்சு. ஆமாங்க, மேதாவி அடுத்த நொடியே இறந்து போயிட்டான். இதுக்கப்புறம் தான் மெத்த படித்த மேதாவி அப்படின்ற வார்த்தை பிரபலமாச்சு. இந்த மேதாவி மாதிரி வரம் கிடைச்ச ஆணவத்துல நீ இருக்காத. வரத்தை எப்படி சரியா உபயோகப்படுத்தணுமோ அப்படி நீ பயன்படுத்தணும். எந்த ஒரு விஷயமுமே அது தானா வந்ததுன்னா அதனுடைய அருமை தெரியாது. அதை நீ முறைப்படி கத்துக்கிட்டாதான் அதனுடைய அருமை உனக்கு தெரியும். மேதாவி என்னதான் கற்றறிந்தவனா இருந்தாலும் தன்னுடைய வரம் அவனுக்கு என்னைக்கு தெரிஞ்சதோ அன்னைக்கே அவனுடைய ஆணவம் அதிகமாச்சு. அதனால நீ கற்கக்கூடிய கல்விய முறைப்படி கத்துக்காம வரம் வாங்கிட்டு வந்திருக்க. மேதாவி மாதிரி இருக்காம சரியான வழியில நீ பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யவக்ரிதனை பரத்வாஜர் அனுப்பி வைக்கிறாரு. இப்போ வரத்தை வாங்கின ஆணவத்துல யவக்ரதன் தனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு யாரையுமே மதிக்காம அலைஞ்சு திரிய ஆரம்பிச்சான். இவன் வாங்கின வரத்தை தெரிஞ்சுக்கிட்ட மக்களும் வேற வழி இல்லாம இவனுக்கு மரியாதை கொடுத்தாங்க. யவக்ரதனுக்கு ரைப்பியருக்கும் ரைப்பியருடைய மகன்களும் பிரபலமா இருக்கிறது பிடிக்காம இருந்தது இல்லையா? ஒரு நாள் யதார்த்தமா ரைப்பியருடைய ஆசிரமம் பக்கமா போறான். அப்போ அர்வாவசுவுடைய மனைவி ஆசிரமத்துக்கு வெளியில நின்னு பூக்கள் எல்லாம் பறிச்சிட்டு இருந்தா. அவ பாக்குறதுக்கு கொள்ளை அழகு, தேவலோக பெண்களே தோற்று போற அளவுக்கு அப்படி ஒரு பேரழகி. அவளை பார்த்த அடுத்த நொடி யவக்ரதன் அந்த பெண் தன்னுடைய குருவுடைய மருமகள்னு கூட யோசிக்காம அவளை வற்புறுத்தி அடைஞ்சிட்டான். அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு ரைப்பியர் ஆசிரமத்துக்கு வந்து தன்னுடைய மருமகளுடைய நிலைமைய பாக்குறாரு. என்ன நடந்ததுன்னு தன்னுடைய ஞான கண்ணால தெரிஞ்சுக்கிட்டாரு. குரு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்னு கூட பார்க்காம இப்படி ஒரு வேலைய பார்த்த யவக்ரதனுக்கு நான் பாடம் கற்பிக்காம விடமாட்டேன் அப்படின்னு அக்னி வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய தலை முடிய ஒண்ணு எடுத்து அந்த அக்னியில போடுறாரு. உள்ள இருந்து தன்னுடைய மருமகள் மாதிரியே ஒரு அழகான பெண்ணும் கூடவே ஒரு பூதமும் வெளியே வந்தது. அவங்க கிட்ட ரைப்பியர் சொல்றாரு, நீங்க யவக்ரதனை கொன்னே தீரணும் அப்படின்னு கட்டளையிடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் இது எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி யவக்ரதனை கொல்றதுக்காக கிளம்பி போறாங்க. அதிகாலை நேரம். யவக்ரதன் தன்னுடைய காலை கடனை முடிக்கிறதுக்காக கமண்டலத்துல தண்ணி எடுத்துட்டு ஆற்றங்கரை பக்கமா போறான். அந்த சமயத்துல மாய உருவுல இருக்கக்கூடிய பெண் யவக்ரதனை மயக்கிற மாதிரி பாக்குறா. யவக்ரதனுக்கு ஒரே ஆச்சரியம், நேத்துதான் அவளை நான் வற்புறுத்தி அடைஞ்சேன், இன்னைக்கே என்னைய வந்து இப்படி பாக்குறாளே அப்படின்னு மயங்கி போய் அவளையே பார்த்துட்டு இருந்தான். அந்த சமயத்துல அந்த மாய உருவுல இருக்கக்கூடிய பெண் கமண்டலத்தை எடுத்துட்டு அப்படியே கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறமா சுதாரிச்சு திரும்பி பார்த்த யவக்ரதன் தம் பக்கத்துல நீர் இல்லைன்னு நினைச்சு ரொம்பவே வேதனைப்பட்டான். நான் எப்படி இங்க இருந்து ஆசிரமத்துக்கு போக முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற சமயத்துல அந்த பூதம் ஆக்ரோஷமா சூலாயுதத்தை எடுத்து அவனை கொல்றதுக்காக ஓடி வருது. அப்போ யவக்ரதன் அதை கொல்றதுக்காக சில மந்திரங்களை சொல்றான். ஆனா அந்த மந்திரம் எதுவுமே பலிக்கல. அந்த பூதம் யவக்ரதனை பார்த்து ஏளனமா சிரிச்சுது. அப்போதான் அவன் சுதாரிக்கிறான், நம்ம அசுத்தமா இருக்கிறதுனாலதான் இந்த பூதத்தை எதுவுமே செய்ய முடியலன்னு உணர்ந்தான். அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன செய்யன்னு தெரியல. அத பார்த்து பயந்து போன யவக்ரதன் அப்படியே அங்கிருந்து ஒரு குளத்துக்கு போய் சுத்தம் செய்யறதுக்காக போறான். ஆனா அங்க இருக்கக்கூடிய நீரெல்லாம் வத்திருச்சு. அடுத்து ஒரு ஓடைக்கு போறான், அங்கேயும் நீர் வத்திருச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யன்னு தெரியாம தன்னுடைய ஆசிரமத்தை நோக்கி போறான். பரத்வாஜருடைய ஆசிரமத்துக்கு முன்னாடி ஒரு காவலாளி இருந்தான். அவனுக்கு ஒரு கண்ணு தெரியாது. யவக்ரதன் ஓடி வரான். அந்த சமயத்துல பரத்வாஜ முனிவர் ரொம்ப தீவிரமா பூஜை வேற செஞ்சுட்டு இருக்காரு. அவருடைய பூஜைக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது.
அப்போ யவக்ருதன் தான் வரான்னு கூட தெரியாம இந்த யவக்ருதனை அந்த காவலாளி தடுத்து நிறுத்துறான். யவக்ருதன் அந்த காவலாளிய தள்ளி விட்டுட்டு ஆசிரமத்துக்குள்ள தப்பிக்க பாக்குறான் அந்த பூதத்துக்கிட்ட இருந்து. ஆனா இந்த காவலாளி யவக்ருதனை ரொம்ப இறுக்கமா பிடிச்சிட்டான். அந்த சமயம் பார்த்து அந்த பூதம் யவக்ருதனை சூலத்தால குத்தி கொன்றுச்சு. அந்த இடத்திலேயே யவக்ருதன் பரிதாபமா இறந்து போயிட்டான். அடுத்த நொடி பரத்வாஜரால உள்ள பூஜை செய்ய முடியல. அவருடைய பூஜையெல்லாம் தடைப்பட்டுட்டே இருந்தது. உடனே வெளியில வராரு. என்னுடைய ஒரே மகனுக்கு இப்படி ஒரு நிலைமையா? இதுக்கு காரணம் அந்த ரைப்பியர் தான்னு ரொம்பவே கோபப்பட்டாரு. தன்னுடைய மகனுடைய இறுதி சடங்குல அவனுடைய சிதை எரியற சமயத்துல பரத்வாஜ முனிவர் ரைப்பியருக்கு சாபம் கொடுக்கறாரு. ரைப்பியர் என்னுடைய மகனை கொன்னுட்டாரு, அதே மாதிரி அவருடைய இறப்பு அவருடைய மகனாலதான் இருக்கும் அப்படின்னு சாபம் கொடுக்கறாரு. என்னவோ தெரியல, அடுத்த நொடி அவர் யோசிக்கிறாரு, தன் மேல எவ்ளோ தவறு இருக்கு அப்படின்னும், அதுக்கு எல்லாம் காரணம் நான் தான், என்னுடைய மகனை நான் சரியா வளர்க்கல, என்னுடைய தவ வாழ்க்கை மேல கவனம் செலுத்தினதுனாலதான் என்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு. ஆனா ரைப்பியர் அப்படி கிடையாது. அவருடைய தவ வாழ்க்கையும் பார்த்து தன்னுடைய மகன்களுக்கும் வேத கல்வி கற்றுக் கொடுத்து நிறைய சீடர்களையும் நல்ல முறையில பார்த்துட்டு வராரு. அப்படிப்பட்டவருக்கு போய் நான் இப்படி சாபம் கொடுத்துட்டேனே அப்படின்னு அந்த வருத்தத்திலேயே யவக்ருதனுடைய சிதை எரியற அதே அக்னில பரத்வாஜ முனிவரும் விழுந்துட்டாரு. அடுத்த நொடி அவருடைய உயிரும் போயிருச்சு. பாத்தீங்களா, இந்த காலகட்டத்துல கூட ஒரு செல்வந்தர் வீட்டு பையனா இருக்கிறப்போ தன்னுடைய செல்வாக்க பயன்படுத்தி ஏழை பெண்களை தவறான முறையில பயன்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட ஆண் பிள்ளைக்கு என்ன தண்டனை, அப்படிப்பட்ட பிள்ளைய வளர்த்த பெற்றோர்களுக்கு என்ன தண்டனை அப்படின்றதுக்கு இந்த கதை பெரிய உதாரணம். பரத்வாஜர் தன்னுடைய தவ வாழ்க்கையிலேயே ஈடுபட்டு தன்னுடைய மகன் கூட சரியா நேரத்தை கழிக்கல. அதனாலதான் அவன் திசை மாறி போயிட்டான். ஆனா இதே ரைப்பியரை யோசிச்சு பாருங்க. தன்னுடைய தவ வாழ்க்கையும் பார்த்து தன்னுடைய மகன்களையும் பார்த்து நிறைய மாணவர்களுக்கு சரியான முறையில கல்வியும் கற்றுக் கொடுத்தாரு. ஒரு ஆண் பிள்ளை சமூகத்துல நல்ல பெயர் எடுக்கிறதும் தீய வழியில போறதுக்கும் முக்கிய காரணம் பெற்றோருடைய வளர்ப்பு தான். பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளோட கண்டிப்பா நேரத்தை செலவிடணும். எதை நோக்கியோ போறோம் அப்படின்றதுக்காக குழந்தைகளை கவனிக்காம விடக்கூடாது. பெற்றோர்கள் கண்டிப்பா தங்களுடைய குழந்தைகளுக்கு பாலியல் கல்வி பத்தி சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஆண் பிள்ளை எவ்வளவு தவறு பண்ணாலும் ஒரு பெண்ணுக்கு பாவம் பண்ணா அந்த பாவம் கண்டிப்பா பெற்றோரை வந்து சேரும்ன்றது நிதர்சனமான உண்மை. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.